இவருக்கும் வணக்கம் மிதுன இருகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் செவ்வாய் தனது உச்ச வீடான மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகிறாரு கும்பராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவானோடு இதன் காரணமாக அடுத்த உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு மிதனராசினிகளுக்கு ஏற்பட போகும் நன்மைகள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நவகிரகங்களில் ஒரு கிரகம் செவ்வாய் செவ்வாய் பகவானின் சின்னிறம் கொண்டவர் மேலும் பூமாதேவிதான் தான் செவ்வாயை வளர்த்ததாக விவரிக்கிறது புராணம் சிவனாரின் நெற்றியிலிருந்து ஒரு துளி பூமியில் விழுந்தது அந்த துளியையே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்தால் என்று சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் மங்களன் சிவனாரை நோக்கி கடுத்தவம் புரிந்தான் அதன் பலனாக வேகத்தில் கினி கொழுந்துவிட்டு எரிந்தது மேலும் அவனுடைய தவத்தால் செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியை பெற்றான் எனவும் கூறப்படுகிறது அங்காரனாக அங்காரக தெய்வமான செவ்வாய் பகவான் தன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் நீங்க செவ்வாய் அங்காரகனின் வாகனம் ஆடு எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் பலனமின்றி செவ்வாய் பலமின்றி இருப்பவர்கள் ஆடுகளுக்கு உணவி அளிக்கலாம் எல்லாவற்றிற்கும் மேலாக செவ்வாய்க்கு அதிபதி முருக பெருமான் தான் முருக நாளாக செவ்வாய்க்கிழமை சொல்கிறார்கள் ஆகவே செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர மனதில் நினைத்து மனதார வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் விரைவில் திருமண யோகத்தை தந்தருள்வர் செவ்வாய் பகவான் தடைப்பட்ட திருமணம் இனிதி நடைபெறும் என்பது ஐதிகமாக உள்ளது அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியலில் கூறப்படும் நவகிரகங்கள் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்ற சிவப்பு நிரவத்தன் என்று பொருள் இது போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் கருதப்படுகிறார் நவகிரகங்கள்ல சந்திரனுக்கு அடுத்தபடியாக வருபவர் செவ்வாய் பகவான் பிறவியிலேயே சிறந்த பிறவி மானிட பிறவி அந்த மானிட பிறவியில் உடலில் இரத்தமும் எழும்பும் நன்றாக இருக்க வேண்டும் செவ்வாய்க்குரிய மலர் செண்பகம் செவ்வரளி செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு செவ்வாய்க்குரிய உலோகம் செம்பு செவ்வாய்க்கு செவ்வாய்க்குரிய வடிவம் முக்கோணம் செவ்வாய்க்கு செவ்வாயின் ஆதிக்க எண் ஒன்பது செவ்வாயின் பகவானின் இயல்பு செவ்வாய் சுய ஒளி அற்ற கிரகம் செவ்வாய் மனித உடலில் உள்ள எலும்புக்கும் மஜைக்கும் காரணமானவர் இவர் சிவப்பு நிறத்தை தன்னகத்தை கொண்டவர் மனைக்கு அதிபதி செவ்வாய் ஆவார் இவர் கோபமும் வைராக்கியமும் கொண்டவர் செவ்வாயின் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் கலத்திரத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துவார் செவ்வாய் லக்னத்திற்கு மூன்றில் இருந்தால் அண்ணன் தம்பி உறவில் பிரச்சனையை உண்டாக்கும் செவ்வாயினுடைய அருள் இல்லாமல் மண் மற்றும் மனை யாருக்கும் அமையாது செவ்வாயினுடைய பரிகார தலங்களில் முதன்மையானது வைத்தீஸ்வரன் கோவிலாகும் அங்கு சென்று வைத்தீஸ்வரனை வணங்கி வர இன்னல்கள் குறையும் ஒவ்வொரு சஷ்டி அல்லது கிருத்திகை அல்லது சதுர்த்தி என்று முருக பெருமானுக்கு இருந்து வழிபாடு செய்தால் மங்களால் ஏற்பட்ட தோஷம் குறையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் துர்க்கையை வழிபட்டு வந்தால் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நிவர்த்தியாகும் சொந்த வீட்டுக்கனவை கனவை நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி ி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் நாம் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் நம்முடைய உடலிலும் புத்தியிலும் தேம்பு வேண்டும் பலம் வேண்டும் உடலில் மட்டும் பலம் இருந்து புத்தியில் தேம்பு இல்லாவிட்டாலும் புத்தியில் பலம் இருந்து உடல் தேம்பு இல்லாமல் இருந்தாலும் நம்மால் செயல்பட முடியாது உடலுக்கு போதுமான சக்தியையும் புத்திக்கு தேவையான சிந்திக்கக்கூடிய பலத்தையும் தருள்பவர் செவ்வாய் பகவான் என்கின்றது புராணம் நவ கிரகங்கள்ல முக்கியமான தெய்வம் செவ்வாய் பகவான் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் அவசியம் தேவை சிறு வயதில் கல்வி இருந்தால் தான் புத்தியில் பலத்தை தருகிறார் செவ்வாய் பகவான் படித்துவிட்டு வேலைக்கு செல்லும் போது உடலில் வழங்குபவர் செவ்வாய் பகவான் தான் அது இல்லை படிப்பு வேலைக்கு பின்னர் திருமணம் எனும் சந்ததி வளர்க்கும் விஷயம் சந்ததியை வளர்க்க திருமணம் அவசியம் வாழ்க்கை துணை அவசியம் செவ்வாய் தோஷம் முதலான கிரக பலவீனம் இருந்தால் திருமணம் நடப்பது தடை அதனால்தான் செவ்வாய் தோஷம் குறித்து விளக்குகிறது ஜோதிட சாஸ்திரம் படிப்பு உத்தியோகம் திருமணம் என நல்ல விதமான கைகோடி வர வேண்டும் அதன் பிறகு சொந்த வீடு என்பது எல்லோருக்குமான பெரும் கனவு என்பதன் மீது ஆசைப்படாதவர்களே இல்லை என்று கூட கூறலாம் செவ்வாய் பகவான் பூமி தாயின் மகன் பூமாதேவியினுடைய மைந்தன் அதனால் தான் செவ்வாய் பகவானை காரகன் என்கிறார்கள் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு அதிபதியாக பெருமானையும் வணங்கி செல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் செவ்வாய் பகவானை செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்கி வழிபட வேண்டும் செவ்வாய்கிழமை என்று வணங்குவதும் நவ கிரகங்களை சுற்றி வரும்போது செவ்வாய் பகவானை மனதில் வேண்டிக்கொண்டு செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கலாம் இதனால் ஏனற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் செவ்வாய் பகவான் கூறிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்கள் செவ்வாய் பகவான் காயத்ரியை ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சொல்ல தினமுமே சொல்லி வழிபடலாம் இப்படி வழிபடுவதன் மூலமாக சொந்த வீடு என விரும்புவார்கள் கட்ட திருமணம் தள்ளி போகிறது என்று கலங்குவோர் செவ்வாய் பகவான் காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வாருங்கள் சொந்த வீட்டுக்கனவே நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானால் நீங்கள் செவ்வாய் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வர ஏற்பட்டு கொண்டிருக்கும் காரிய தடைகள் குறிப்பாக திருமணம் சம்பந்தமான தடைகள் நிலம் வாங்கி வீடு கட்ட முடியவில்லை கையில் பணம் இருந்தும் வீடோ நிலமோ வாங்க முடியவில்லை என்று வருந்து கொண்டிருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனியுடன் இணைகிறாருங்க இந்த இணைவின் காரணமாக மிதனராசனேயர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க பண் பணப்பழக்கம் அதிகரிக்குங்க கொடுக்கல் வாங்கல்கள் சீராகுங்க எதிர்காலம் பற்றிய அச்சம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாங்க உத்தியோகத்தில் தொழில் உயர்நிலை அடைகின்ற சந்தர்ப்பங்கள் கூடி வர இருக்குதுங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்குது குரு பகவான் உங்களுடைய ராஜ்யஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்ப்பதினாலும் எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும் சூரியனும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பல யோகங்களை உங்களுக்கு உண்டாகக்க கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அரசாங்க காரியங்கள்ல எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது தெளிவுபடுத்து பொறுத்த பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரியான நீங்கள் வேண்டும் என்று விஷயங்களும் போது அதிகரித்தாலும் செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க அதனால மிதனராசினியர்கள் இந்த செவ்வாய் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல செவ்வாய்க்கிழமை முருக பெருமானையும் நவ கிரகங்களையும் வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி தரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது